kmch மருத்துவமனை சார்பில் வீரியம்பாளையத்தில் 2 கோடியே 18 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி கட்டிடம் திறப்பு விழா. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள வீரியம்பாளையத்தில் 2 கோடியே 18 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் கலந்து கொண்டு புதிய மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் kmch மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் டாக்டர் தவமணி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர். kmch மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கூறுகையில், கல்வி மற்றும் சமூக முன்னேற்ற பணிகளில் kmch தொடர்ந்து அக்கறையுடன் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் ரூபாய் 2 கோடியே 18 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தில் 7 வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே கழிவறைகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை, துடியலூர், வடமதுரை மற்றும் கழிக்கநாயக்கன் பாளையம் ஊராட்சி பகுதியில் ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடம், ஈரோடு மாவட்டம் நல்லாம்பட்டியில் ரூபாய் 2 கோடியே 11 லட்சம் மதிப்பில் புதிய பள்ளி கட்டிடம், கோவை மாவட்டத்தில் அமையவுள்ள உலகத்தர கிரிக்கெட் மைதானத்திற்கு ரூபாய் 1 கோடி நிதி உதவியும் வழங்கப்பட்டுள்ளது. சமூக பணிகள் செய்வதன் மூலம் மாணவர்கள் தரமான கல்வி பெறுவதற்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிகரமாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். மருத்துவமனை செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி கூறுகையில், ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த வசதிகளை சிறந்த முறையில் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமூக கடமை நிதியினை பிற்பட்ட பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு செலவிடுவதை முன்னுரிமையாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், மருத்துவர்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவ செல்வங்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
காலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து வீரியம்பாளையத்தில் அரசு நடுநிலைப்பள்ளியில் முன்னே நடுநிலைப்பள்ளி இருந்துச்சு. அது 2 கட்டடங்கள். அது ஒரு கட்டடம் வந்து நம்ம சிறந்த நிலையில் இருந்தது. அதை சரி பண்ணி கொடுங்கன்னு அப்பப்போ அந்த காலத்து ஹெட்மாஸ்டரும் சரி, இந்த காலத்து ஹெட்மாஸ்டர்மாரும் சரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் கேஎம்சிஹெச்சில் இதே வீரியம்பாளையம் சேர்ந்த kmch இருக்கிற இடமே கால்பட்டி வில்லேஜ் தான், வீரியம்பாளையத்தோடு சேர்ந்தது. எங்களுக்கு ஒரு சின்ன வீரியம்பாளையத்தில் ஒரு நகர சிறு ஒரு கிளினிக்ஸ் இங்கே இருக்குது, ஒரு சென்டர் ஒன்று இருக்குது. அந்த சென்டர் நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னே ஏற்படுத்தினது. அது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் இருக்குது. கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் முக்கியமாக நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறது, இவங்க கேட்டது ஒரு ஹால் ஒன்று வேணும். அப்புறம் வந்து ஒரு நல்லக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான நல்ல பாத்ரூம் வேணும். அதிலிருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு, பப்ளிக் என்ன கேட்டாலும் இந்த ஏரியா பூரா கொடுத்துட்ருக்கோம்.